அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு குல்பி ஒன்று எப்படி வீட்டில் செய்கிறதுன்றதை தான் இன்றைக்கு காட்ட போகிறேன் உங்களுக்கு. வீடியோக்குள்ளே போவோம். அதை தட்டி பார்த்தோம்னா அதில் நல்ல சத்தம் கேட்கும். அந்த சத்தத்தில் பார்த்தே அந்த பழங்கள் நல்ல முத்தலோ என்ன மாதிரின்ட்டு அறிஞ்சு கொள்ளலாம். இப்போ நாங்கள் டைவாணி கொண்டு இந்த பழத்தை வெட்டுறோம். பாருங்க என்ன மாதிரி கிடக்குண்டு பார்க்க அந்த மாதிரி சிவப்பாக கிடக்கு. சும்மாவே சாப்பிடலாம் போல கிடக்கு. இந்த பழத்தை இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக வெட்ட போகிறோம். அதில் அந்த கீழ்ப்பகுதி வெள்ளையாக இருக்கிறது நாங்கள் எடுக்கிறையில் அந்த சிவப்பு துண்டு மட்டும்தான் இப்போ சின்ன பீஸ் போட்டு எடுக்கிறோம். எடுத்துட்டோம். இப்போ அந்த பழங்களில் விதைகள் இருக்கும், அதுகளை எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். அதுக்கு தண்ணி ஒன்றும் சேர்க்க தேவையில்லை, தனியாக அந்த பழம்தான். அதில் நல்ல நீர்த்தன்மை இருக்குது. அதோட கொஞ்சம் சீனியும் போட்டு டின்பாலும் கொஞ்சம் விடுறேன். ஏனெண்டா கொஞ்சம் வாசம் டேஸ்ட் இருந்தால் சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவார்கள். இதை இப்போ மிக்சியிலே அடிக்க போகிறோம். மிக்சியிலே அடித்து கொண்டு வந்துட்டோம். அது எப்படி என்றாலும் அதுக்கு சின்ன சின்ன துகள்கள் அப்படியெல்லாம் இருக்கும். அதால் நாங்கள் அதை ஒருக்கா வடிவாக வடிச்செடுப்போம். வடிச்செடுத்த அந்த ஜூஸைத்தான் இந்த குல்பி கப்புக்குள்ளே விட போகிறோம். ரெண்டு சாதி குல்பி கப் இருக்குது. ரெண்டு குல்பி கப்புக்கு நிரப்பி விடுவோம். ஒரு கொஞ்சம் மேலே இடம் இருக்கத்தான் வேணும். விட்டுட்டு அதை ரெண்டு இதையும் மூடி விட்டு வைக்கணும். குல்பி கப்புகள் வந்து இல்லாத நீங்கள் சில்வர் இதுக்குள்ளேயும் விடலாம். சில்வர் கப்புக்கு விட்டுட்டு அதுக்கு ஒரு கவர் போட்டுட்டு ஒரு குச்சி போட்டு விட்டீங்கன்னா அதுக்குள்ளாலே நீங்கள் எடுத்து சாப்பிடலாம் ice பழம். இப்போ இதை வந்து நாங்கள் டீ ஃப்ரிட்ஜுக்கு கொண்டு வைக்க போகிறோம். பார்க்க என்ன மாதிரி இருக்குது, நல்லா ஆசையாக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு 8 மணித்தியாலம் ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு எடுத்தோம்னு சொன்னால் ice பழம் சாப்பிடலாம். சும்மா ice பழங்களையும் விட இது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், வெயிலுக்கு நல்ல இதமாகவும் இருக்கும். ஃப்ரிட்ஜால் எடுப்போம். இந்த வாட்டர்மெலன் வந்து இப்போ எல்லா இடமும் கிடைக்கும், எல்லா சந்தைகள்லையும் வேண்டலாம். இப்படி இந்த குல்பி செய்து பார்த்தீங்கன்னா அது இந்த டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல இதாகவும் இருந்தது. எங்கள் வீட்டை வந்த வேலையும் கொடுத்தேன் நான். பார்க்கவே ஆசையாக இருக்குது, உங்களுக்கு பார்க்க விளங்கும். நீங்களும் இது மாதிரி செய்து எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ஸுக்கு இதை போடுங்கோ.